உங்கள் கணவன் விரட்டி விடுவார் உங்கள் மனைவி விரட்டி விடுவார் உன் நெஜமானன் விரட்டி விடுவான் ஆனால் உன் ரொம்ப எத்தனை முறை பாவம் செய்தவன் இடத்திலே சென்றாலும் பாவம் என்று உணர்ந்து விட்டால் அதை வருந்தி விட்டால் இன்னும் அல்லாவிற்கு அது என்ன பாவம் மலையளவா உலகம் அளவா கடுகளவா எல்லாம் மன்னிப்பான் டுத்த காரியத்தை அல்லா என்னை பார்த்து விட்டான் என்று மன்னிப்பை தேடி வருபவனுக்கு தவிர யார் அந்த பாவத்தை மன்னிக்க முடியும் அல்லாஹுக்கும் அல்லாஹ் பாவங்களை இருந்து விலகி வரக்கூடிய தௌபாவை செய்யக்கூடியவர்களை எல்லாம் நேசிக்கிறான் அந்த செயலை செய்பவனை எல்லாம் விரும்புகிறான் அல்லாஹுடைய தூதர் அடியானுடைய மன்னிப்பை தௌபாவை அல்லாஹ் எல்லையற்ற மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறார்